ப்ரோ படமே காமெடி தான் ப்ரோ, காமெடி படம் தான் ப்ரோ. நல்லா இருந்துச்சு ப்ரோ படம். ஆனால்
படம் சூப்பராக இருக்குது ப்ரோ. ஃபுல்லாக காமெடி தான் ப்ரோ. ஒரு பேங்க் ராபரி அதை வச்சு ஃபுல்லாக காமெடி பண்ணியிருக்காங்க. சூப்பராக சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு ப்ரோ படம். கிங்ஸ்லி நல்லா பண்ணியிருக்காரு ப்ரோ. எப்போதுமே அவர் பண்ணுற அவர் எல்லா படத்துலையும் பண்ணுறது மாதிரி இந்த படத்துலையும் சூப்பராக நடிச்சிருக்காரு, சூப்பராக பண்ணியிருக்காரு ப்ரோ. மொட்டை ராஜேந்திரலாம் அது லாஸ்ட் யூஸ்வல், அவங்க பெர்ஃபார்மன்ஸ்லாம் குறை சொல்ல முடியாது. எல்லாருமே ரொம்ப பிளண்டடாக சூப்பராக பண்ணியிருக்காங்க ப்ரோ. எந்த குறையும் இல்லை, அவங்க ஆக்டிங்கில் எந்த குறையும் இல்லை. சினிமாட்டோகிராஃபி எல்லாமே, மேக்கிங் வைஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. படம் ஃபுல்லாக காமெடியாக இருக்குது ப்ரோ. ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே வந்தாங்கன்னா ஃபேமிலியோட நல்லா பார்க்கலாம் ப்ரோ. எல்லாமே வந்து ரொம்ப சீரியஸாக போகிற மூவியில் இது கொஞ்சம் ரொம்ப காமெடியாக சூப்பராக கொண்டு போயிருக்காங்க ப்ரோ. படத்துக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருக்காங்க ப்ரோ. கரெக்டாக இருக்குது ப்ரோ. படம் ஃபுல்லாக காமெடி தான் ப்ரோ இருக்குது. ஃபேமிலியோட கண்டிப்பாக பார்க்கலாம் ப்ரோ. ஃபேமிலியோட பார்க்குற மூவி தான் இது.
அதான் காமெடி அங்கங்கே நிறைய ஒர்க் அவுட் ஆச்சுண்ணா.
ஆனந்த்ராஜ் சார் மொட்டை காம்பினேஷன் எப்படி இருந்தது?
நல்லா நல்லா இருந்துச்சுண்ணா. ஆனந்தராஜ் சார்லாம் வந்து பழைய இது பார்த்துட்டு வில்லனாக பார்க்கும்போது ஒரு காமெடியாக பார்க்கும் நல்லா இருந்துச்சுண்ணா. படம் சூப்பராக இருந்துச்சு.
சாங்ஸ் அண்ட் மியூசிக்லாம் எப்படி இருந்துச்சு படத்துல?
நல்லா இருந்துச்சுண்ணா, சூப்பராக இருந்துச்சுண்ணா.
அதுல்யா எப்படி பண்ணிருந்தாங்க?
அதுல்யா சூப்பராக பண்ணு. காமெடி சூப்பராக நல்லா ஒர்க் அவுட் ஆச்சுண்ணா.
ஃபேமிலியாக உட்காந்து பார்க்கலாமா?
ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் மெயினாக கை தட்டி சிரிக்கலாம்ண்ணா. நம்ம ஃபேமிலி ஆடியன்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யார் வேணாலும் பார்க்கலாம். நல்லா ஃபீல் குட் மூவிண்ணா.
நல்லா இருந்துச்சு ப்ரோ படம். ஃபுல்லாக காமெடியாக கொண்டு போயிருக்காங்க படம் இந்த ஃபுல்லாக ப்ரோ. தேட்டர் ரெஸ்பான்ஸ் வந்து எப்படி சொல்றது, எல்லாம் நல்லா சிரிச்சிட்டு இருந்தாங்க, ஃபேமிலியாக வந்துருந்தாங்க, எல்லாம் நல்லா இருந்துச்சு ப்ரோ படம். மொட்டராஜன் எக்ஸாம்பிள் நல்லா இருந்துச்சு. அவர் நல்லா காமெடி பண்ணியிருக்காரு, அவர் நல்லா கொண்டு போயிருக்காங்க. ஹீரோனியும் அப்துல்யா அவரும் நல்லா பண்ணியிருக்காங்க ப்ரோ. பக்காவாக இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ. எந்த ஒரு பேட் ரிவ்யூ சொல்ல முடியல, நல்லா இருக்கு ஆனால் படம் ப்ரோ. படமே காமெடி தான் ப்ரோ, காமெடி படம் தான் ப்ரோ. நல்லா இருந்துச்சு ப்ரோ படம். ஆனால் மியூசிக் வந்து லைட்டாக மைல்டாக இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு. ஆனால் எல்லாரையும் நல்லா எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க ஒரு படத்தில். எப்படி சொல்லுது, டேரக்டர் நல்லா ஒரு ஃப்ரேம் வச்சிருக்காரு, எல்லாருக்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனால்.
Chennai City Gangster அந்த படம் தான் பார்த்துட்டு வரோம். படம் வந்து நல்லா இருக்குங்க, பரவாயில்ல. எல்லாருக்குமே கொடுத்த ரோலை வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்குது. மொட்டை ராஜேந்திரன் நடிச்சிருக்கிறது தான் இன்னமும் சூப்பராக இருக்குது. அவர் நடிச்சிருக்கிற கேரக்டர் வந்து நல்ல ஒரு புதுமையாக கொடுத்துருக்காங்க. ஆனந்த்ராஜ் வந்து அவர் வில்லனாக தான் நம்ம பார்த்துருப்போம். ஒரு காமெடி ரோலில் ஒரு புதுமையான முறையில் கொடுத்துருக்காங்க. அந்த போலீஸ் கேரக்டர் வந்து எப்படி பண்ணால் அது வந்து அவருக்கு கரெக்டாக இருக்கும், அவரை வச்சு கொஞ்சம் கதையும் கொஞ்சம் நகருது. எல்லாத்தோட வந்து ஒரு ஹீரோ ஹீரோயினை வந்து எப்படி காட்டணுமோ ஒரு சிம்பிளான ஒரு இயல்பான முறையில் பார்க்கக்கூடிய ஒரு படமாக இருக்குது. ஃபேமிலியோடு பார்க்கலாம், எல்லாருமே விரும்பக்கூடிய அளவு. பரவாயில்லைங்க. காமெடியை வந்து அதிகமாகவும் சொல்ல முடியாது, கம்மியாகவும் சொல்ல முடியாது. காமெடியை வந்து கரெக்டான முறையில் மூவ் பண்ணியிருக்காங்க. ஆனந்த்ராஜையும் இவர் மொட்டை ராஜேந்திரனுக்கும் ரோல் சூப்பராக கொடுத்துருக்காங்க.
சென்னை ஸ்டான்சர் நல்லா நல்லா காமெடியான படம், நல்லா வந்திருக்கு. நிறையா கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக வந்து சும்மா எல்லாருமே நல்லா காமெடி ஆர்டிஸ்ட்டாக போட்டிருக்காங்க. மொட்டை ராஜேந்திரன், ஆனந்தராஜ் அவங்க எல்லாமே காமெடி வந்து சூப்பராக வந்திருக்கு. வைபவ் சார் நல்லா டீசெண்டான ஆக்டிங் நல்லா வந்திருக்கு. ஒரு பேங்க் ராபரி தான் படம், அதை நல்லா ஒரு காமெடியாக கொண்டு வந்திருக்காங்க. நல்ல ஒரு ரிசல்ட்டாகவும் இருக்குது. அது கொள்ளையடிக்கிற மாதிரி இருக்காது. அது கொள்ளையடிச்சா எப்படி அது மாட்டுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல கான்செப்ட் நல்லா வந்திருக்கு படம். ஃபேமிலியோட எல்லாருமே பார்க்கலாம். வல்கரா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நல்லா ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல காமெடி படம். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எல்லாமே காமெடி தான். படம் ஃபுல்லாமே காமெடி பேஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. எல்லாமே சொல்லணும்னா பாருங்கள், எல்லாருமே பிடிக்கும். அதில் ஒரு நல்லா டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப கிளாமர் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நீட்டான ஒரு லவ் ஸ்டோரி நல்லா பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு இதெல்லாம் எதுவுமே இல்லை, டபுள் மீனிங் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. மியூசிக் இமான் சார் சூப்பராக பண்ணியிருக்காரு. சாங்கும் நல்லா வந்திருக்கு.